நாம் இந்த உலகத்தில் நாம் நிறைய தேவைகளை நாம் அனுபவிக்கிறோம். இந்த தேவைகளை உலகம் முழுக்க நிறைய பேர் உற்பத்தி பண்ணி அதை நம்ம வந்து வாங்கி அனுபவிக்கிறோம். நாம் அந்த ஆடைகளை அணிகிறோம், உணவு சாப்பிட்றோம். உணவில் நிறைய வகையான உணவுப் பொருட்களை சாப்பிட்றோம். வெவ்வேறு விவசாயிகள் உலகத்தில் எங்கேருந்துலாமோ உற்பத்தி பண்ணி நாம் அந்த கடைகளில் போய் வாங்கி சாப்பிட்றோம். அது மாதிரி வீடு கட்டுறதுக்கான சிமெண்ட்டு, அதுக்கான பொருட்கள், மூலப்பொருட்கள் யார் யாரோ உழைச்சி தான் நாம் நம்முடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுறோம். மின்சாரமாக அது யாரோ உற்பத்தி பண்ணி நமக்கு கொடுக்குறாங்க. உற்பத்தி பண்ணி அது வந்து நிறைய நடைமுறைகளை கடந்து நமக்கு வருது. அதனால் நாம் அனுபவிக்கிற ஒரு வீட்டில் நாம் இருந்து நாம் அனுபவிக்கிற தேவைகள் இருக்குல்ல, அதுக்காக எவ்வளோ பேர் உழைக்கிறாங்க. உலகம் முழுக்க உழைச்சிட்ருக்காங்க. அவ்வளோ பேர் உழைச்சி தான் அந்த உழைப்பில் தான் நம்ம இன்றைக்கி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அது மாதிரி நாமளும் அந்த விசுவாசத்தை காட்டணும்ல, நமக்காக எத்தனையோ பேர் உழைக்கிறாங்க அப்படிங்கும்போது நாமளும் நம்முடைய விசுவாசத்தை நம்ம வந்து காட்டணும். அதுக்காக நாமளும் ஏதோ ஒரு ஏதோ ஒரு தொழில் செஞ்சு மக்க பிறருக்கு நமது நமது விசுவாசத்தை காட்டும் விதமாக பிறருக்கு நாம் சேவை செய்கிறோம். தொழில்னால் இப்போ உள்ளது சேவைன்னு வச்சுக்கலாம். ம எப்படி நம்ம வந்து வீட்டில் எவ்வளோ தேவைகள், உணவாக இருக்கட்டும், அல்லது வீடாக இருக்கட்டும், அல்லது பீரோ, கட்டில், அல்லது கடிகாரம், மின்சாரம், மொபைல் ஃபோன், அல்லது வந்து ஏதோ டார்ச் லைட்டு, அல்லது ஃபெவிக்காலு, அல்லது பேனா, எண்ணெய் எ எண்ணெய், சமையல் பொருட்கள், இப்படி நமக்காக எவ்வளோ பேர் உழைச்சி நமக்கு கொடுக்குறாங்க. அப்போது நாம் என்ன பண்ணுவோம், நமக்கு ஒரு விசுவாசம் வரும் தானே. நமக்கு வந்து நாமளும் இந்த உலகத்துக்கு ஏதோ ஒன்று செய்யணும் அப்படிங்கிற அந்த விசுவாசம் இயற்கையாகவே வரும். நாமளும் மற்றவங்களுக்கு ஏதோ ஏதாவது ஒரு தேவையை பூர்த்தி பண்ணணும். இப்போ நம்முடைய பல்வேறு தேவைகளை பல்வேறு பேர் பல்வேறு நபர்கள் பூர்த்தி செய்கிறாங்க. ஒரு நமக்கு நாம் வந்து ஒரு நூ பத்து தேவைகள்னால் அதில் வந்து கிட்டத்தட்ட நூறு பேர் ஆயிரம் பேர் உழைப்பாங்க. அது மாதிரி மற்றவங்களுடைய தேவைகளையும் நாம் பூர்த்தி பண்ணணும் அப்படிங்கிற விசுவாச உணர்ச்சி வரணும் கண்டிப்பாக. அதனால தான் எல்லாருமே கண்டிப்பாக வேலைக்கு போகணுங்கிறது. தொழில் ஏன் செய்யணும், வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு ஏன் சொல்கிறது காரணம், நாம் மற்றவங்க கஷ்டப்பட்டு உழைச்சி உற்பத்தி பண்ண தேவைகளை நாம் அனுபவிக்கிறோம். அப்படி அனுபவிக்கும்போது நாமளும் இந்த உலகத்துக்கு விசுவாசமாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு நாம் விசுவாசமாக இருந்து மற்றவர்களுடைய தேவைகள் நாம் தேவைகளை நாம் பூர்த்தி செய்ய வேண்டும். பூர்த்தி செய்வதற்காக ஏதாவது ஒரு தொழிலை தேர்ந்தெடுத்து உழைக்க வேண்டும். அப்போ அதுதான் நியாயம். நீ எல்லாத்தையும் அனுபவிப்ப, ஆனால் எந்த ம பிறருடைய தேவை எதையுமே நீ பூர்த்தி செய்ய மாட்ட அப்படின்னா இது எவ்வளோ பெரிய திருட்டுத்தனம். நீ எல்லா தேவைகளையும் அனுபவிப்பப்பா, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரும் உழைச்ச தேவைகளையும் அனுபவிப்ப. நீ வேலைக்கே போகலப்பா. நீ நீ ஒருத்தன் வந்து ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாரு, வேலைக்கே போகல, வாழ்நாள் முழுதும் வேலைக்கு போகாமல் வீட்டிலே இருக்கிறார். ஆனால் அவர் எல்லா தேவைகளையும் அனுபவிக்கிறார். ஆடைகள் முதற்கொண்டு, மின்சாரம் முதற்கொண்டு, டிவி, மொபைல் ஃபோன், சகல விதமான உணவுகள் எல்லாத்தையும் அனுபவிக்கிறார்.
ஆனால் அவர் வேலைக்கு போகல போகிறதில்ல, எந்த உற்பத்தியிலும் ஈடுபடுவதில்லை, மக்களுக்கு எந்த தேவைகளையும் பூர்த்தி செய்வதில்லை. அப்போ எவ்வளோ பெரிய ஏமாற்று வேலை அது. அதைத்தான் சொல்கிறேன், இந்த பெண்கள் நிறைய பேர் வீ வீட்டில் வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கிற பெண்கள் வாழ்நாள் முழுதும் ஒரு அஞ்சு பைசா கூட சம்பாதிக்காமல் வீட்டிலே இருக்கிறாங்கல்ல, வீட்டு வேலை செய்வதையே வே செய்கிறாங்கல்ல. வீட்டு வேலை செய்வது வந்து அது உற்பத்தி கிடையாது. அது அது வந்து அவங்கவுங்க அவங்கவுங்க செய்ய செய்ய வேண்டிய வேலை. அது வந்து அது வந்து ஒரு உற்பத்தி கிடையாது. அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே சமைச்சிக்கணும், அவங்கவுங்க ஆடைகளை அவங்கவுங்களே தொ துவைச்சிக்கணும், அவங்கவுங்க இருப்பிடத்தை அவங்கவுங்களே தூய்மை செஞ்சுக்கணும். அதை போயிட்டு நீ ஒரு வேலைன்னு செஞ்சுட்டு ஊரை ஏமாத்துறது இருக்குல்ல. நீ எல்லா தேவைகளையும் அனுபவிக்கிற. இந்த உலகத்தில் எங்கே உனக்கு தெரியாத யாரோ இல்லாமல் உற்பத்தி பண்ண அந்த தேவைகளை அனைத்துமே அனுபவிச்சுட்டு நீ இந்த உலகத்துக்கு எதையுமே கொடுக்கல அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விசுவாசம் கெட்ட வாழ்க்கை முறை. அதனால தான் பெண்களை கண்டிப்பாக வேலைக்கு போக சொல்லுங்கள், கட்டாய நடைமுறையாக அதை மாற்றுங்க. அப்போ தான் அவர்கள் நியாயமான வாழ்க்கை. அதான் நேர்மை. வேலைக்கு போகிறது தான் நேர்மை. நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு நேர்மையாக இருங்க. நீங்கள் சாப்பிட்ற நீங்கள் விசுவாசமாக இருங்க, இந்த உலகத்துக்கு விசுவாசமாக இருங்க. உங்கள் நன்றி உணர்ச்சியை திருப்பி காட்டுங்க, திருப்பி. அதுதான் நேர்மையான வாழ்க்கை. நீ எதையுமே எல்லாத்தையுமே அனுபவிக்கிற, சாப்பிட்ற, எல்லாத்தையுமே பண்ணுற. ஆனால் வந்து திருப்பி இந்த உலகத்துக்கு என்ன என்ன கொடுத்த நீ? இந்த உலகத்துக்கு எதை உற்பத்தி செய்து கொடுத்த? இல்லை என்ன சேவை செய்த? ஏதாவது ஒரு சேவை செய்யணும். நீ வந்து ஏதாவது ஒரு ஆசிரியராக வேலை செய்கிறாயா? அது ஒரு கல்வியை கற்றுக் கொடுக்கறது, இன்னொருத்தரை உருவாக்குறது. நீ ஒரு ஆசிரியர் வந்து எல்லாத்தையும் இந்த உலகத்தில் எல்லா தேவைகளையும் அனுபவிக்கிறாரு. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, இந்த மக்களுக்கு தேவையான கல்வி ஒரு தேவை, அந்த கல்வியை அவர் தனது தொழில் மூலம் பூர்த்தி செய்கிறார். ஒரு மோட்டார் மெக்கானிக் அவர் என்ன பண்ணுறாரு, அவரும் எல்லா தேவைகளையும் அனுபவிக்கிறார். அவருக்கும் வீடு இருக்குது, ட்ரெஸ் அணிகிறாரு, எல்லாத்தையும் போடுறாரு, எல்லா தேவைகளையும் அனுபவிக்கிறாரு. அப்போ அவர் திருப்பி வந்து இந்த மக்களுக்கு தேவையான இந்த வாகனங்களை பழுது பார்த்து ஒரு தேவையை அவர் பூர்த்தி செய்கிறார். ஒரு மளிகை கடைக்காரர், அவரும் எல்லா தேவையும் அனுபவிக்கிறாரு. அப்புறம் ம மக்களுக்கு தேவையான மளிகை பொருட்களை விற்பனை செய்கிறார். இந்த பெண்கள் என்ன பண்ணுறாங்க? வேலைக்கு போகாத பெண்களை நான் சொல்கிறேன். இந்த பெண்கள் வந்து எல்லா தேவைகளையும் அனுபவிச்சுட்டு எல்லா தேவைகளையும் அனுபவிக்கிறாங்க. நகை வேணும், அது வேணும், இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தேவைகளையும் அனுபவிச்சுட்டு வீட்டில் உட்காந்துட்டே அனுபவிச்சுட்டு, ஆனால் இந்த உலகத்துக்காக எதையுமே கொடுக்கறதில்ல. விசுவாசம் கெட்டவர்களாக வாழ்கிறார்கள், வாழ்வதற்கு அனுமதிக்கப்படுகிறார்கள். அதனால தான் சட்டம் போட்டு அவங்கள விரட்டணும். வேலைக்கு வேலை செய்வதற்கு அவங்களை அவர்களை வந்து அனுப்பணும், வேலைக்கு அனுப்பணும். போய் வேலை பாரு, விசுவாசமாக இரு, நேர்மையாக வாழ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கட்டாயப்படுத்தணும். நேர்மையாக வாழ்வதற்கு அவர்களை நிர்பந்திக்கணும். நேர்மையை கற்றுக் கொடுக்க வேண்டும் அவர்களுக்கு. நேர்மைன்னா என்ன அப்படின்னு புரிய வைக்கணும். இந்த உலகத்தை மக்களை ஏமாற்றக்கூடாது. பெண்கள் வந்து அந்த வீட்டில் உள்ளவங்களை ஆண்களை மட்டும் ஏமாற்றலை, இந்த மக்களையே ஏமாத்துறாங்க, இந்த உலகத்தையே ஏமாத்துறாங்க. வேலைக்கு போகாத பெண்கள் இந்த உலகத்தையே ஏமாத்துறாங்க.
அதனால் வந்து அது வந்து மிகப்பெரிய குற்றம். அது இந்த உலகத்தில் வாழ்வதற்கு, இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்குன்னு ஒரு தகுதி இருக்குது. இந்த தேவைகளையும் நாம் வந்து நாம் மற்றவங்களோட தேவையை அனுபவிக்கிறோம். அப்படிங்கும்போது நாமளும் அவர் மற்றவர்களுடைய தேவைகளில் ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுத்து பூர்த்தி செய்ய வேண்டும். அதற்கு பேர் தான் தொழில். அந்த தொழில் ஏதாவது ஒன்று செய்யாமல் வாழ்நாள் முழுவதும் ஒரு அஞ்சு பைசா கூட சம்பாதிக்காமல் பிறர் செய்ய வேண்டிய வேலைகளை எடுத்துக்கிட்டு நான் செய்கிறேன் உங்கள் வேலையை அப்படின்னு சொல்லி அடிமைத்தன வேலைகளை செஞ்சு மற்றவங்களுக்கு கெடுக்கிற வேலைகளெல்லாம் செய்கிறது. இது மற்றவங்களுக்கு நல்ல பழக்கமே வர மாட்டேங்குது. வீட்டில் போனால் ஆம்பளைங்க சோம்பேறியாக இருக்காங்க, சோம்பேறியாக்கப்பட்டு விடுகிறார்கள். இவர்கள் சுறுசுறுப்பாக இருந்து அவர்களை சோம்பேறியாக்குகிறார்கள். எங்கே போனாலுமே அந்த அந்த பழக்கம்தான் அவங்களுக்கு வருது. அவங்க ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க, குறிஞ்சி நிமிர்ந்து. அப்புறம் அந்த வேலையே அசிங்கமான வேலை, அடிமைகள் செய்கிற வேலை, வீட்டை தூய்மை செய்கிற வேலை, சமைக்கிற வேலை, இதெல்லாம் அடிமைகள் செய்கிற வேலை. அதை வந்து அது வந்து செய்கிறது வந்து ஒரு கௌரவ குறைச்சலானது, அது தன் தகுதியை குறைத்து கொள்கிற வேலை அப்படிங்கிற மாதிரியான அந்த வேலைக்கு ஒரு முத்திரை குத்தப்பட்டு விடுகிறது. அதனால் பெண்கள் கண்டிப்பாக நேர்மையாக வாழ வேண்டும். கண்டிப்பாக வேலைக்கு போங்க. வேலைக்கு போகிறது தான் நேர்மையான வாழ்க்கை. இப்போ இந்த உலகத்தையும் மக்களையும் யாரையும் ஏமாற்றாமல் வாழுங்க. அது வந்து வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கிறது எல்லாரையும் ஏமாற்றுற வேலை. நான் ஏன் கேள்வி கேட்குறேன் அப்படின்னா, எனக்கு அந்த உரிமை இருக்குது. நானும் மற்றவங்க தே நானும் ஒரு தேவையை பூர்த்தி செஞ்சிட்ருக்கேன்ல எனது தொழில் மூலமாக. அப்போ அந்த தேவையை அவர்களும் பெறுகிறார்கள். அப்படி இருக்கும்போது எனக்கு கேட்பதற்கு உரிமை இருக்கிறது. நீ எதுக்கு கேட்குற, உன் குடும்பத்தில் மட்டும் நீ கேளு அப்படின்னு நீங்கள் யாரும் என்ன சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருமே எல்லாருடைய தேவையும் பூர்த்தி பண்ணுறாங்க. நானும் ஒரு தொழில் பண்ணுறேன், எனக்கு தொழில் மூலமாக நான் மற்றவருடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறேன். இப்போ இந்த மாதிரி வீடியோ போடுற கூட அது மக்களுடைய தேவை தான். அதன் மூலமும் தேவைகள் பூர்த்தி செய்வது செய்யப்படுகிறது. அதனால் எனக்கு கேள்வி கேட்பதற்கு உரிமை இருக்கிறது. என்னுடைய தேவைகளை யாரும் நான் வந்து மக்கள் என்ன நான் ஒரு தேவையை பூர்த்தி பண்ணுறேன், எனக்கு பணம் கொடுக்கப்படுகிறது, எனக்கு தேவை பணம் கொடுத்து தான் வாங்குகிறார்கள். என்ன என்றாலும் கூட எனக்கு கேள்வி கேட்பதற்கு உரிமை இருக்கிறது. நான் வந்து எனது தேவைகளை மட்டும் நானே பூர்த்தி செஞ்சுக்கிறேன். கடையில் போய் நான் எதுவுமே வாங்குறதில்ல, எனக்கு ஒரு தோட்டம் இருக்குது, என்னுடைய ஆடைகளை நானே தயார் சொல்லி அப்போ நான் வந்து உலகம் உலகத்தை பற்றி நான் கேள்வி கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. எனக்கு அந்த கோபம் வர வேண்டிய அவசியமே இல்லை. அதனால் வந்து நான் மற்றவருடைய தேவைகளை அனுபவிக்கிறேன், மற்றவர்கள் உழைப்பினால் வந்த தேவைகளை அனுபவிக்கிறேன், பயன்படுத்துகிறேன். என்னுடைய தேவையும் நான் உழைத்து என்னுடைய தொழில் மூலம் நான் மற்றவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்கிறேன். அதனால் கண்டிப்பாக நான் கேள்வி கேட்பேன். கண்டிப்பாக கேள்வி கேட்பதற்கு எனக்கு உரிமை இருக்கிறது. என்னை போல் உங்கள் அனைவருக்குமே உரிமை இருக்கிறது. நீங்களும் கேள்வி கேளுங்கள், உங்களுக்கும் உரிமை இருக்கிறது. அது மாதிரி வந்து அறுபது வயசு வரைக்கும் தான் வேலை பார்ப்பேன், அதுக்கப்புறம் நான் ஓய்வு எடுக்க ஆரம்பிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறதும் ஒரு நேர்மையற்ற வாழ்க்கை. நீ வாழ்கிற வரைக்கும் மக்களுடைய தேவைகளை நீ பூர்த்தி செய்ய தான் செய்யணும். அறுபது வயசு வரைக்கும் தான் நீ மற்றவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய் வா இப்போ அறுபது வயசுக்கு அப்புறமும் நீ எல்லா சுகத்தையும் தான் அனுபவிக்கிற.
அறுபது வயசுக்கு அப்புறம் நீ கடையில் போய் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வாங்கி போட்டுக்கிற. அப்புறம் உணவுப் பொருட்களை, விவசாய பொருட்கள், விவசாயிகள் உற்பத்தி பண்ண விவசாய பொருட்களை கடையில் போய் வாங்கி நீ சமைச்சு சாப்பிட்ற. அப்புறம் வந்து எல்லா பொருட்களையும் தான் அறுபது வயசுக்கு மேலே மொபைல் ஃபோன் எல்லாமே பயன்படுத்துகிற. பிறர் உற்பத்தி செய்த அனைத்து தேவைகளையும் அறுபது வயசுக்கு அப்புறம் சாகிற வரைக்கும் நீ பயன்படுத்துகிற, அப்படி தானே? அப்போ அறுபது வயசுக்கு அப்புறம் ஏன் ஓய்வு எடுக்கிற? அப்போ ஓய்வு எடுக்கிறதே இருக்குல்ல, சும்மா இருக்கிறதே நேர்மையற்ற செயல். உனக்கு பென்ஷனே கொடுக்குறாங்க, கவர்மெண்ட் வந்து உனக்கு பென்ஷன் கொடுக்குறாங்க, அதில் நீ நிறைய பணம் சம்பாதிச்சிட்ட, அதனால வந்து நீ சும்மா இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. சும்மா இருக்கக்கூடாது, அது ஒரு மிகப்பெரிய குற்றம். உன்னால் உழைக்க முடியும் என்றால் நீ உழைத்து கொண்டே இருக்க வேண்டும். நீ நடக்கிற வரைக்கும், ஓடுற வரைக்கும், உழைக்க முடிகிற வரைக்கும் நீ உழைத்து கொண்டே இருக்க வேண்டும். பிறருடைய தேவைகள் எதையாவது ஒன்றை நீ பூர்த்தி செய்து கொண்டே இருக்க வேண்டும். அறுபது வயசுக்கு மேலே நீ ரெஸ்ட் எடுக்க, உன்னுடைய வேலை கடினமாக இருக்கிறது, அறுபது வயசுக்கு மேலே என்னால் அந்த வேலை செய்ய முடியலன்னா அறுபது வயசுக்கு மேலே நீ செய்ய முடிகிற வேலையை நீ தேர்ந்தெடுத்து செய்யணும். உன்னால் எந்த வேலையை செய்ய முடியுமோ அதை செய்ய. அதுதான் ஓய்வு. ஓய்வுக்கான அர்த்தம் என்னென்னா, இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா அறுபது வயசுக்கு மேலே நம்ம எந்த வேலையும் செய்ய வேண்டாம்னு நினச்சிக்கிறாங்க. அறுபது நீ அறுபது வயசு வரைக்கும் நீ ஒரு ஒரு ஓட்டுநராக பணி பணிபுரிந்திருப்ப. அறுபது வயசு வரைக்கும் நீ என்ன பண்ணியிருப்ப, ஒரு டிரைவராக வேலை பார்த்துருப்ப. இப்போ அறுபது வயசுக்கு பிறகு உன்னால் அந்த வேலையை செய்ய முடியல. அப்போ எந்த வேலையை செய்ய முடியுமோ நீ அந்த வேலையை அறுபது வயசுக்கு அப்புறம் செய்யணும். எளிதான வேலைகளை நீ செய்யணும். அறுபது வயசுக்கு அப்புறம் எளிதான வேலைகள் எது அப்படின்னு தேடி பார்த்து செய்யணுமே தவிர சும்மா இருக்காத. சும்மா இருப்பது வந்து நேர்மையற்ற செயல். ஏன்னா நீ வந்து அறுபது வயசுக்கு அப்புறமும் நீ இந்த மக்கள் உழைக்கிற எல்லா உழைச்சி உற்பத்தி பண்ண கொடுக்குற எல்லா தேவைகளையும் நீ அனுபவிக்கிற. ட்ரெஸ் வாங்கி போட்டுக்கிற, அல்லது சாப்பிட்ற, விதவிதமாக சாப்பிட்ற, வீடு, மின்சாரம், எல்லா சொகுசான அனுபவங்கள் எல்லாத்தையும் சொகுசு மற்றவங்க உற்பத்தி பண்ணி உழைச்சி கொடுத்த எல்லா தேவைகளையும் நீ உற்பத்தி அனுபவிச்சுட்டு தான் இருக்கிற சாகிற வரைக்கும். அதனால் உன்னால் உழைக்க முடிகிற வரைக்கும் நீ மற்றவருடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். அதற்காக ஒரு தொழிலை செய்ய வேண்டும். நீ உன்னால் செய்ய முடிகிற முதுமை காலத்தில் உன்னால் எளிதாக செய்ய முடிகிற ஒரு தொழிலை தேர்ந்தெடுத்து செய்யணும். குறைவான நேரம் செஞ்சுட்டா போதும். அதுக்காக வந்து ஒரு அறுபது வயசு வரைக்கும் நீ வந்து எட்டு மணி நேரம் வேலை பார்த்துருப்ப, பத்து மணி நேரம் வேலை பார்த்துருப்ப. இப்போ நீ ஒரு ஒரு நாலு மணி நேரம் வேலை பாரு, ஒரு அஞ்சு மணி நேரம் வேலை பாரு. வேலை செய்கிற நேரத்தை குறைச்சிக்கோ, ஆனால் வேலை செய்யாமல் மட்டும் இருக்காது. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அறுபது வயசுக்கு மேலே ஆண்கள்லாம் ஓய்வு எடுக்கிறாங்க. அது மாதிரி ஓய்வு எடுக்காதீங்க. அதை விட ஒரு விசுவாசம் இல்லாத வாழ்க்கை முறை வேறு ஒன்றுமே இல்லை. நன்றி உணர்வற்ற அது வாழ் நன்றி உணர்ச்சி இல்லாத வாழ்க்கை முறை. வாழுகின்ற வரைக்கும் நாம் இந்த மற்றவங்களுக்கு நமது தொழில் மூலம் அவரது தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். அதுதான் இந்த இயந்திர அறிவியல் உலக நேர்மை. அந்த நேர்மையை பின்பற்றணும். நாம் வந்து நேர்மையாக இருக்கணும் அப்படின்னா யாருக்கிட்ட நேர்மையாக இருக்கணும்னா அடிப்படையாக பெண்கள்கிட்ட தான் நேர்மையாக இருக்கணும். இப்போ ஆண்கள் பெண்கள் இருவருமே யாருக்கிட்ட நேர்மையாக இருக்கணும்னா பெண்கள்கிட்ட தான் நேர்மையாக இருக்கணும். அப்போ தான் வந்து நேர்மை என்பது நாம் நேர்மையாக இருக்கிறோம் என்பதற்கு அதுதான் சாட்சி. ஏன்னா பெண்கள் வந்து மென்மையாக இருக்கிறாங்க, அழகாக இருக்காங்க, கவர்ச்சியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே பரிதாபப்பட்டுட்டு நேர்மையாக நடந்துக்க மாட்டாங்க. ஆண்கள்கிட்ட தான் கடிந்து கடினமாக நடந்து கொள்வார்கள், கண்டிப்பாக நடந்துப்பாங்க. ஆண்கள்கிட்ட கண்டிப்பாக நடந்துப்பாங்க.
நேர்மையானவற்றை ஆண்களிடமிருந்து எதிர்பார்ப்பார்கள். பெண்களை விட்டுருவாங்க, ஆ பாவம் பொம்பளைங்க விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு. பெண்கள்கிட்ட வந்து நேர்மையாக நடந்துக்கிட்டிங்கன்னா தான் உங்களிடம் உள்ள நேர்மை உண்மையானது, பாரபட்சம் இல்லாதது. நேர்மையிலும் சமத்துவம் இருக்குது. அதுதான் நேர்மை. பெண்கள்கிட்டே நீங்கள் நேர்மையாக இருக்கணும். ஆண்கள்கிட்ட எப்படி நேர்மையாக இருக்கீங்களோ, எப்படி கண்டிப்போடு நடந்துக்கிறீங்களோ, அதே மாதிரியான நேர்மை என்பது பெண்களிடமும் காட்டப்பட வேண்டும். அதுதான் சமத்துவமான நேர்மை. இப்போ ஆண்களை நீங்கள் வேலைக்கு போகணுன்னு சொல்கிறீங்கள, கண்டிப்பாக நீங்கள் வேலைக்கு போகணுன்னு சொல்கிறீங்க, அதே மாதிரி பெண்களையும் சொல்லணும். பெண்களையும் நீங்கள் கண்டிப்பாக வேலைக்கு போகணுன்னு சொல்லணும். ஒரு விதிவிலக்கு இருக்குது. ஏதாவது நிபந்தனைகள் நிபந்தனைகள் அல்லது சில கட்டுப்பாடுகளை உள்ளடக்கி அவர்களை வேலை வேலை பார்ப்பது. இப்போ குழந்தை பெற்றுக்கிறாங்க அப்படின்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அவங்க வீட்டிலே இருந்து குழந்தைகளை கவனிக்கிறதுக்கு அதற்கு அவர்களுக்கு வந்து ஒரு விலக்கு கொடுத்துடலாம். அதே நேரத்தில் அந்த குழந்தைகளை வளர்க்குற அதே நேரத்தில் ஆண்களுக்கு கூட ஒரு விலக்கு கொடுக்கலாம். ஆண்களுக்கு எப்படி விலக்கு கொடுக்கலான்னா, அவனுக்கு ஆறு மணி நேரம், இப்போ எட்டு மணி நேரம் வேலை பார்க்குறான்னா அவனை வந்து ஒரு நாலு மணி நேரம் முதல் ஒரு குழந்தை வளர்ப்பின் போது முதல் இரண்டு வருடங்களுக்கு அவனுக்கு நாலு மணி நேரமே மட்டுமே வேலை, மீதி நாலு நாலு மணி நேரம் மட்டுமே அவன் வேலை செஞ்சால் போதும், அவன் வீட்டுக்கு போயிடலாம். குழந்தைகளை வளர்க்குறதுக்காக மனைவிக்கு உதவியாக இருப்பதற்காக அவன் வீட்டுக்கு போயிடலாம். அந்த மாதிரி அவனுக்கு ஒரு சலுகை கொடுக்கணும். இல்லது காலைல ஏழு மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் தான் வேலை பார்க்கணும், ஆறு மணி நேரம் தான் வேலை அப்படின்னா மத்தியானத்துக்கு அப்புறம் அவன் குழந்தை போய் பார்த்துக்க போகிறான். அந்த மாதிரி ஏதாவது ஆண்களுக்கும் அந்த பொறுப்பு இருக்குது என்பதை உணர்த்துவதற்காக, மக்களுக்கு புரிய வைப்பதற்காக அந்த மாதிரி நடைமுறையை கை கடைபிடிக்கணும். குழந்தை வளர்ப்பில் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்த மாதிரி வி விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் வந்து பெண்கள் வேலை ப வேலை பார்க்க நம்ம கண்டிப்பாக அதை வந்து அவர்களை நிர்பந்தப்படுத்தணும், கட்டாயப்படுத்தணும். வேலை பார்க்காம இருக்க விடக்கூடாது. அதான் பெண்களிடம் நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதுதான் ரொம்ப கஷ்டம். பெண்கள் பார்த்தா அழகாக இருப்பாங்க, பரிதாபத்தை காட்டி அவங்க நேர்மை இல்லாமல் நடந்துக்க முயற்சி செய்வாங்க பெண்களில் சிலர். அதனால் வந்து அதையெல்லாம் கடந்து நான் வந்து பொண்ணு, நான் என்ன பண்ணுவேன், நீ நான் பரிதாபத்துக்குரியவன் குரியவள் அப்படின்னு சொல்லிட்டு சலுகைகளை எதிர்பார்ப்பாங்க. அது எல்லாத்துலேயும் இல்லாமல் வந்து எது நியாயமானதெல்லாம் பார்த்து நேர்மையாக அவர்களிடம் நடந்து கொண்டால் அவர்கள்தான் நேர்மையானவர்கள். நேர்மையானவர்னால் இப்போ ஆண்களிடம் மட்டும் நேர்மையாக நடந்து கொண்டு பெண்களுக்கு வந்து சலுகைகள் அளித்து அளித்து நேர்மையிலிருந்து அவர்களுக்கு விலக்கு, நீங்கள் நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டாம், நீங்கள் முப்பது சதவீதம் தான் நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும், எழுபது சதவீதம் உங்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கிறது, எழுபது சதவீதம் நீங்கள் நேர்மை இல்லாமல் நடந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி விட்டுறக்கூடாது. அதனால் அடிப்படையாக பெண்கள் பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறார்கள். உள்நோக்கம் அது. பெண்கள்கிட்ட ஏன் நேர்மை இல்லாமல் நடக்கு நடந்துக்கிறாங்க, நேர்மையாக நடப்பது ஏன் கஷ்டம்னா பெண்கள்கிட்ட வந்து ஒரு உள்நோக்கம், எதிர்பார்ப்பு. ஒரு சில இடங்களில் அது காம உணர்ச்சி அடிப்படையாக கொண்டு அவர்களுக்கு அந்த சலுகைகளை கொடுத்து நேர்மையில் நேர்மை தவறுவதற்கு அது ஒரு காரணமாக இருக்குது. அதனால் வந்து நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும்.
பெண்கள் தனியாக, ஆண்கள் தனியாக, தனித்தனியாக தொழில் செய்ய வேண்டும். தனித்தனியாக கல்வி கற்க வேண்டும். தொழிலையும் கல்வியிலையும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருக்கிற தொடர்பு இல்லாமல் இருப்பது நல்லது. பெண்களால் எந்த தொழில்களெல்லாம் செய்ய முடியுமோ அந்த தொழில்களை அவர்கள் செய்ய வேண்டும். கஷ்டமான தொழிலை ஆண்கள் செஞ்சுட்டு போகிறாங்க. அந்த மாதிரி நிறைய நடைமுறைகளை உருவாக்கி பெண்கள் கண்டிப்பாக வேலைக்கு போகணும் அப்படிங்கிறத நாம் வந்து கட்டாயப்படுத்தி அதன் மூலம் பெண்களிடம் நேர்மையாக நடந்து கொள்கிற ஒரு சமூகம், ஒரு மக்கள், மக்கள் வாழ்கிற ஒரு நாடு, அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு. அதுதான் வந்து ஒரு நல்ல ஒரு நியாய நியாயமான நேர்மையான ஒரு அரசாங்கமாகவும் மக்களாகவும் அவர்கள் இருப்பார்கள். அவர்களிடம்தான் நல்ல பண்புகள் இருக்கும். பெண்கள் வந்து ஆண்களோட உழைப்பை சுரண்டுவதற்கு அனுமதிக்கக்கூடாது. வேலைக்கு போகாமல் வீட்டிலே உட்கார்ந்து ஆண்களின் உழைப்பை சுரண்டுவதற்கு ஒரு அரசாங்கம் அனுமதிக்கக்கூடாது. அதுதான் நேர்மை. அதுக்கு தான் சொல்கிறேன், பெண்கள்கிட்ட நேர்மையாக இருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு அதான் காரணம். ஒரு தயவு தாட்சணியமற்ற ஒரு மனநிலை நமக்கு வேணும். பெண் என்பதற்காக பரிதாபப்படுவதிலும் வந்து எதுக்கு வந்து விலக்கு சலுகை, நியாயமான சலுகைகள் தான் கொடுக்கணுமே தவிர, ஒரு அதே மாதிரி ஒரு மாதவிடாய் பீரியடு அது ஒரு மூணு நாள் நாலு நாள் அவர்களுக்கு கட்டாய விடுப்பு கொடுத்துடலாம். வேலைக்கு போகணும் அப்படின்னு அவர்களை கட்டாயப்படுத்தும் போது வேலை செய்கிற இடத்துல அவர்களுக்கு மாதவிடாய் விடுப்பு அதுக்கெல்லாம் கட்டாயம் கண்டிப்பாக நாலு நாள் விடுமுறை கொடுத்து விடலாம். நாலு நாளோ மூணு நாளோ விடுமுறை கொடுத்து விடலாம். அது மாதிரி குழந்தை வளர்ப்பு அஞ்சு அஞ்சு மா அஞ்சு வருஷம் விடுமுறை கொடுத்து விடலாம். ஊதியத்துடன் கூடிய விடுப்பு கொடுத்து விடலாம். இப்படி இப்படி நியாயமான நியாயமான சலுகைகளை அளித்து நேர்மையாக அவர்களிடம் நடந்து கொள்ள வேண்டும். கண்டிப்பாக நீ வேலைக்கு போகணுமா, அது மாதிரி அவர்கள் வேலையை வந்து அவர்களை வேலைக்காக அலையக்கூடாது. வேலைக்காக ஆறு மணி நேரம் மட்டும்தான் அவர்களை வேலை வாங்க வேண்டும். பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி. வேலை என்பது எப்படி அனைவரையும் நீங்கள் க படிக்கணும்னு கட்டாயப்படுத்துகிறீங்கள, படிப்புங்கிறது என்னது? படித்து முடிச்சுட்டு நாளைக்கு வேலைக்கு தானே போக போகிறாங்க. அப்போது வந்து படிப்புங்கிறத எப்படி கட்டாயப்படுத்துகிறீங்களோ வேலை வேலை செய்வதையும் கட்டாயப்படுத்துங்க. வேலை வேலை வாய்ப்புகளை அவர்களை தேடி போகிற மாதிரி போ கொண்டு போங்க. வாய்ப்புகள் கொடுங்க. இப்படி நாலு வேலை இருக்குமா, நீ எந்த வேலையுமா செய்ய போகிற, உனக்காக நாலு வேலை காத்திருக்கிறது, ஐந்து வேலை காத்து இருக்குது, ஐந்து வேலைகள் காத்து இருக்கிறது, இந்த வேலை இருக்குது, அந்த வேலை இருக்குது, அங்கே ஒரு வேலை இருக்குது, இங்கே ஒரு வேலை இருக்குது, இந்த ஆஃபீஸில் ஒரு வேலை இருக்குது, இந்த ஒரு ஆஃபீஸில் வேலை இருக்குது, எந்த வேலைமா உனக்கு வேலை தேவை அப்படின்னு வேலை வந்து தேடி போகணும் ஒவ்வொருத்தரையும், ஆண்களையும் சரி பெண்களையும் சரி, அனைவரையும். வேலை என்பது எளிது, அதை நம்ம செய்யாமல் இருக்கக்கூடாது. வேலைங்கிறது ஏன் செய்யாமல் இருக்காங்கன்னா தேடி தேடி போக வேண்டியதாக இருக்குது. தேடி தேடி போனாலும் ஓடி ஓடி போகிறதாக இருக்கிறது. அந்த வேலை என்பது ஓடி ஓடி போகுது, இவங்க அதை தேடி தேடி பிடிக்க வேண்டியது, விரட்டி பிடிக்க வேண்டியதாக இருக்கிறது. அதனால் வேலையே தேடி வந்துடணும். இந்த மாதிரி வேலைகள்லாம் உங்களுக்காக காத்திருக்குது, எப்போ வரீங்க நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களை தேடி வேலைகள் வர வேண்டும். அந்த மாதிரி அதற்குன்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதுக்கு தான் வந்து இந்த அரசு பணிகளை அதிகரிக்கணுங்கிறது. தனியார் தனியார் மயங்கிறதுலாம் வந்து பெண்கள் வீட்டிலே உட்கார்றதுக்கு அது ஒரு காரணம். பயம் பயம் வரும். ஏன்னா தனியாரில் போய் வேலை பார்த்தீங்கன்னா ரொம்ப வேலை வாங்குவாங்க, ரொம்பவும் கொத்தடிமைகள் போல் நடத்துவாங்க. அதனால் வந்து தனியாரில் தனியார் மயத்தை வந்து தவிர்த்து விட்டு அரசு மயமாக மாற்ற வேண்டும். அரசு பணியாளர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும். அதிகரித்தாதான் மக்கள் வேலை செய்வதற்கு ஆர்வமாக இருப்பார்கள். அது குறிப்பாக பெண்களுக்கு பெண்கள் ஆர்வமாக இருப்பார்கள். வறுமைக்கு என்ன காரணம் அப்படின்னா, பெண்களை வேலைக்கு போக விடாமல் வீட்டிலே உட்கார வச்சது தான் காரணம். ஏன்னா பெண்கள் வந்து நல்லா உழைக்கக்கூடியவங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டு வேலையெல்லாம் கூட தொடர்ச்சியாக வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப உழைப்பாங்க, ரொம்ப ஆற்றல் அவங்ககிட்ட, பயங்கர திறமை. கண்டிப்பாக அந்த திறமை வந்து ஆண்கள்கிட்ட அவ்வளோ திறமை, அந்த அப்படி அந்த மாதிரி யோசிக்க வைக்கிறக்கூடிய திறமை வந்து பெண்கள்கிட்ட இருக்குது. அப்படிப்பட்டவங்கள வீட்டிலேயே உட்கார வச்சுருக்கீங்க. ஏன்னா உழைப்பு தான் இங்கே வந்து திறமைக்கு அடிப்படை உழைப்பு தான். அப்படிப்பட்ட உழைப்பை வந்து பெண்கள்கிட்ட இருக்குது. அந்த உழைப்புக்கு ஒரு மதிப்பு கொடுக்காம அதை வந்து பெண்கள் அப்படிங்கிற ஒரு பார்வை அடிப்படையாக கொண்டு பார்ப்பது, அதற்கு எவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது. அவங்களுக்கு ஒரு வெளியில் ஒரு வேலையை வாங்கி கொடுத்தா அந்த வேலையை அவங்க எவ்வளோ சிறப்பாக செய்வாங்க அப்படின்னு தெரியாமல் அப்போ குடும்பத்தோட பொருளாதாரம் உயரும். அப்போ நிறைய வந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நிறைய குடும்பங்கள் வறுமையில் இருந்தது. ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அந்த சமயங்களில், எண்பது தொண்ணூறு சமயங்களில் கிராமங்கள் நிறைய குடும்பங்கள் வந்து வறுமையில் இருந்தாங்க. காரணம் என்ன தெரியுமா? எட்டு எட்டாம் வகுப்போட பள்ளி பெண்களை வேலை படிப்பை நிப்பாட்டிடுவாங்க. எட்டாம் வகுப்பு வரைக்கும் தான் உள்ளூரில் இப்போ படிக்கிற வரைக்கும் தான் பெண்கள் பெண்கள் வந்து படிப்பதற்கு அனுமதிக்கப்படுவார்கள். அப்புறம் வே அவங்கள நிப்பாட்டிடுவாங்க. ஆனால் அவங்க கடினமாக உழைப்பாங்க. ஒரு ஆண்களை விட ஆண்களும் கடினமாக உழைப்பாங்க, ஆண்களுக்கு இணையாக பெண்களும் கடினமாக உழைப்பாங்க. அப்படிப்பட்ட பெண்களை வந்து ஒழுங்காக வேலை பார்க்க படிக்க தொடர்ந்து படிக்க வச்சு அவங்களுக்கு ஒரு வேலையை தேடி கொடுத்துருந்தா அவங்க கண்டிப்பாக எங்கேயோ கொண்டு போயிடுவோம். வறுமைங்கிறது காரணம் அறியாமல் தான் காரணம். அது வந்து இவர்களுடைய அவர் இவர்களுடைய குறுகிய புத்தி தான் காரணம். பெண்களை தனியாக பார்க்குறது, ஆண்களை தனியாக பார்க்குறது, ஆண்களை மட்டும் படிக்க வைக்கணும், வேலை பார்க்க வைக்கணும், பெண்களுக்கு எதுக்கு படிப்பு, எதுக்கு வேலை அப்படின்னு நினச்ச அந்த குறுகிய புத்திக்கு தான், அந்த கெட்ட புத்திக்கு தான் இவர்களுக்கு வறுமை என்பது பரிசாக கிடைத்தது. அந்த காலத்தில் வறுமை, இந்த காலத்துலேயும் வறுமை என்பதற்கு என்ன காரணம்? ஒரு குடும்பத்தில் வந்து வறுமை இருக்குது, என்னால் சமாளிக்க முடியல அப்படின்னு சொல்கிறது சொல்கிற ஆண்கள் அந்த வீட்டில் பெண்கள் வேலைக்கு போகிறாங்களா இல்லையா? அதை முதல்ல கேள்வி. அப்போ பெண்கள் வேலைக்கு போகலைன்னா, நீங்கள் வேலை பார்க்க அனுமதிக்கவில்லை என்றால் அந்த கெட்ட புத்தி தான் உங்களுடைய வருமானத்துக்கு, உங்களுடைய வறுமை நிலைக்கு காரணம். அதாவது வறுமைக்கு காரணம் வந்து பெண்களை வந்து அடிமைப்படுத்தியது தான் காரணம். பெண்களை சுதந்திரமாக வேலை பார்ப்பதற்கு ஒரு சூழலை உருவாக்காதது தான் காரணம். அவங்க ஏன் வேலைக்கு போக மாட்டேங்கிறாங்க? அங்கே அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அவங்க பயப்படுறாங்க. அப்போ ஆண்களையும் தனியாக பெண்களையும் தனியாக பிரிங்க. ஆண்கள் தனியாக வேலை பாருங்கள், பெண்கள் தனியாக வேலை பாருங்கள்.
பெண்கள் தனியாக பள்ளிக்கூடங்களில் படிங்க, கல்லூரிகளில் படிங்க, இப்போ ஆண்கள் தனியாக கல்லூரிகளில் படிங்க. இப்படி ஆண்களையும் பெண்களையும் தனித்தனியாக கல்வியும் தொழிலும் செய்வதற்கான ஒரு சூழல், ஒரு பாதுகாப்பான சூழலை ஏற்படுத்திவிட்டால் பெண்கள் மடை திறந்த வெள்ளம் போல வெளியே வந்து தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவார்கள். பெண்களோட ஆண்களும் போட்டி போடுவாங்க, போட்டி போட்டு தங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவாங்க. வறுமை, ஒரு ஒரு நாட்டோட பொருளாதார வறுமைக்கே என்ன காரணம்? இன்றைக்கி ஏன் சர சாராயத்தை விற்று பணத்தை சம்பாதிச்சாதான் அந்த நாட்டை காப்பாற்ற முடியும்னு இந்த அரசாங்கம் ஏன் நினைக்குது? வறுமை தான் காரணம். ஒருத்தன் சாராயம் காய்ச்சறான்னா என்ன காரணம்? ஒருத்தன் வந்து தனது குடும்பத்தை காப்பாற்ற சாராயம் காய்ச்சறான்னா என்ன காரணம்? வறுமை தான் காரணம், அல்லது அந்த கெட்ட புத்தி தான் காரணம். அப்படி அதே மாதிரி தான் இந்த அரசாங்கம் சாராயம் காய்ச்சி இந்த நா நாட்டு மக்களை காப்பாற்றணும் அப்படிங்கிற நிலைமைக்கு என்ன காரணம்? ஒரு சாராயம் கா சாராய வியாபாரிக்கும் இந்த நாட்டுக்கும் என்ன வித்தியாசம்? இந்த நாட்டை ஆள்பவர்களுக்கும் சாராய வியாபாரிகளுக்கும் என்ன வித்தியாசம்? அது காரணம் இந்த மாதிரியான வறுமை காரணம். வறுமைக்கு என்ன காரணம்னா பெண்கள் வந்து பெண்களை வந்து வேலைக்கு போக விடாது, பெண்கள் பாதுகாப்பாக வேலை செய்வதற்கும் கல்வி கற்பதற்கும் ஒரு சூழலை ஏற்படுத்தாதது தான் காரணம். இன்றைக்கி வேலை செய்கிற இடத்துலையும் சரி, படிக்கிற இடத்துலையும் சரி, பள்ளிகள் கல்லூரிகளும் சரி, காதல் காதல் காதல். காதலுக்கும் தொழிலுக்கும் என்ன சம்மந்தம்? காதலுக்கும் படிப்புக்கும் என்ன சம்மந்தம்? காதலும் இப்போ காதல் என்பது பள்ளிக்கு வெளியில், தொழில் செய்கிற இடத்துக்கு வெளியில் பண்ணணும். தொழில் செய்கிற இடத்துல நீங்கள் உறவுமுறைக்கே இடம் கிடையாது. நட்பு, உறவுமுறை, சகோதர உறவுமுறை, காதல், இது அன்பு, பாசம், இது எதுக்குமே இடம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சூழலை உருவாக்குங்க. ஆண்கள் தனியாகவும் பெண்கள் தனியாகவும் தனித்தனியாக பிரிங்க. இந்த இந்த நாடு எப்படியோ முன்னேறும், ஒழுக்கம் மிகுந்த நாடாக மாறும். பெண்கள் அனைவரும் வேலை பார்ப்பதற்கு கல்வி கற்பதற்கும் ஆர்வமாக இருப்பாங்க. அன்னைக்கு எட்டாம் வகுப்பு வரைக்கும் ஏன் படிப்பை நிறுத்த நிறுத்துனாங்க? முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நிறைய வீடுகளில் எட்டாம் வகுப்போட ப பெண் குழந்தைகளோட படிப்பை, பெண் பிள்ளைகளோட படிப்பை நிப்பாட்டிடுவாங்க. ஏன் நிறுத்தினாங்க? அன்னைக்கு வந்து இந்த கல்வி என்பது பாதுகாப்பாக இல்லை. ஒன்பது, பத்து, பன்னெண்டு இது இலவசமாக அரசு பள்ளி இருந்தாலும் அந்த கல்வியை கற்பது என்பது பாதுகாப்பாக இல்லை. ஆதலால் அவர்களை படிப்பதை அனுமதிக்கவில்லை. ஆண்களும் பெண்களும் சேர்ந்து படிக்கிறதுனால காதல் கீதல்னு வந்துருமோ அப்படின்னு நினச்சிட்டு பெண்களை படிப்பதற்கு அனுமதிக்கவில்லை. அப்போ த ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாக பள்ளிகளும் கல்லூரிகளும் இருந்திருந்தால் அது கண்டிப்பாக பெண்களை படிப்பதற்கு என்ன தடை? பெண்களும் பள்ளிக்கூடத்துக்கு போக அனுமதிச்சிருப்பாங்க. தொழில் செய்கிறதுலையும் ஆண்கள் தனியாக பெண்கள் தனியாக இருந்திருந்தால் அப்போ பெண்கள் கண்டிப்பாக படிக்கணும். பள்ளிக்கூடமும் தனியாக இருக்குது, பெண்களுக்கு தனியாக இருக்குது, ஆண்களுக்கு தனியாக இருக்குது. ஆண்களும் சே பெண்களும் சேர்ந்து படிக்கிற மாதிரி ஒரு பள்ளிக்கூடம் கூட இருக்கக்கூடாது. வேலை செய்கிற இடமும் அப்படி தான். எங்கேயுமே ஆண்களும் பெண்களும் வேலை சேர்ந்து வேலை செய்கிற மாதிரி எங்கேயுமே இருக்கக்கூடாது. ஆண்களுக்கு தனியாக உணவகங்கள், ஆண்களுக்கு பெண்களுக்கு தனியாக ஹோட்டல்கள், இந்த மாதிரி பெண்கள் பெண்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணணும், ஆண்கள் ஆண்களுடைய தேவையை பூர்த்தி பண்ணணும். எல்லா தேவைகளையும் பெண்களுடைய எல்லா தேவைகளையும் பெண்கள் மட்டுமே பூர்த்தி செய்ய முடியாது. அப்படிப்பட்ட தேவைகளில் ஆண்களை ஆண்களை நியமித்துக் கொள்ளலாம்.
அப்படி வச்சுருந்தா கண்டிப்பாக பெண்கள் வேலைக்கு போயிருப்பாங்க, அப்புறம் படிச்சிருப்பாங்க. படிக்காமல் இருக்கிறது அதில் அர்த்தமே காரணமே சொல்ல முடியாது. ஏன் படிக்காமல் இருக்கிற, ஏன் வேலைக்கு போகாமல் இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் காரணமே சொல்ல முடியாது. ஏன்னா இவங்க ஏன் படிக்காம வேலைக்கு போகாமல் இருக்காங்க, ஏன் படிக்காமல் இருக்காங்க, படிக்க ஏன் அனுப்பப்படவில்லை பெண் பிள்ளைகள் அப்படின்னா, அங்கே படிக்கிற இடத்துல ஏதாவது காதல் வந்துருமோ, அது வந்துருமோ, இது வந்துருமோ, அப்புறம் வந்து தொழில் செய்கிற இடத்துல ஏதாவது தொடர்பு ஏற்பட்டு விடுமோ, அதனால் குடும்ப அமைதி பாதிக்கப்படும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படின்னா அப்போ பெண்கள் தனியாக ஆண்கள் தனியாக வேலை பார்த்தாங்கனாக்கா, படித்தாங்கனாக்கா, அப்போ அப்படி பயப்படுறதுக்கு அர்த்தமே இல்லை. நீ ஏம்மா வீட்டில் இருக்கிற, போய் வேலைக்கு போ அப்படின்னு சொல்லி தான் அனுப்புவாங்க. அதனால் வந்து வறுமை நிலைக்கு காரணம் இந்த மாதிரியான குழப்பமான நடைமுறைகள். பெண்களை வேலைக்கு இப்போ பெண்கள் வேலைக்கு அந்த பாதுகாப்பு, வேலை செய்கிற இடத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு, கல்வி கற்பதில் பெண்களுக்கு பாதுகாப்பு, அதை இங்கே ஏற்படுத்த தவறிய அந்த ஒரு குழப்பமான ஆட்சி முறை தான் காரணம். வறுமை நிலைக்கு அதுதான் காரணம். அப்போ பெண்கள் அனைவரும் இன்றைக்கி ஒரு முப்பது சதவீத பெண்கள் வீட்டில் இருக்காங்க. இவங்க அனைவரும் வேலைக்கு போனாங்கன்னா, அது மாதிரி அறுபது வயசுக்கு அப்புறம் ஓய்வு எடுக்கிறவங்க பேரில் வீட்டில் இருக்காங்க. இப்படி ஐம்பது சதவீத மக்கள் வீட்டில் இருக்காங்க. ஐம்பது சதவீதம் நாற்பது சதவீதம் பேர் வீட்டில் இருக்காங்க. இவங்களை எல்லாத்தையும் வேலை செய்யணும். நான் அறுபது வயசுக்கு அப்புறம் நீ நாலு மணி நேரம் வேலை செய், எளிதான வேலைகளை செய் அப்படின்னு சொல்லிட்டு எளிதான வேலைகளை கொடுத்துடணும், கஷ்டப்படுத்தக்கூடாது. ஆனால் வேலை செய்யணும். அதன் மூலம் என்ன ஆகும்? உழைத்தால் உற்பத்தி அதிகரிக்கும். ஏதோ ஒரு வேலை இங்கே நடக்கும். இங்கே வேலை நிறைய தேவையாக இருக்குது. எந்த வேலையாக இருந்தாலும் நீ செய்யணும். நாலு மணி நேரம் செய்யணும், கண்டிப்பாக வேலை செய்யணும். வேலை செய்யாமல் யாருக்கும் ஓய்வூதியம் கொடுக்கக்கூடாது. ஓய்வூதியம் என்கிற நடைமுறையை தடை பண்ணணும். ஓய்வூதியங்கிற என்னன்னாக்கா, படுக்கையில் விழுந்தப்போ உன்னால் வேலை செய்ய முடியாது, அப்போ தான் நீ இந்த ஓய்வூதியத்தை கொடுக்கணும். நடக்க முடியுது உன்னால், ஓட உன்னால் நடக்க முடியுது, குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்ய முடியுது, எதுக்கு உனக்கு ஓய்வூதியம்? அந்த மாதிரி அப்போ நாட்டோட பொருளாதாரம் நிறைய உயரும், பல மடங்கு உயரும். எவ்வளோ உழைப்பு கிடைக்கும் பாருங்கள். இன்றைக்கி பாருங்கள், ஐம்பது சதவீதம் பேர், முப்பது நாற்பது சதவீதம் பேர் உழைக்காமலே இருக்காங்க. மூணு நாலு கோடி பேர், எட்டு கோடி பேர் இந்த தமிழ்நாட்டில் இருக்காங்கன்னா, ஒரு ரெண்டு கோடி பேராவது உழைக்காமல், ஒரு இருபது வயசுக்கு மேலே, இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே, அல்லது முப்பது வயதுக்கு மேலே ஒரு ரெண்டு கோடி பேராவது உழைக்காமல் வீட்டிலே இருப்பாங்க. முதுமையை காரணம் காட்டி, பெண்மையை காரணம் காட்டி உழைக்காமல் வீட்டிலே இருப்பாங்க. அவங்கள எல்லாம் நம்ம உழைக்க நிர்பந்தப்படுத்தும் போது, உழைப்பதற்கான ஒரு பாதுகாப்பான சூழலை ஏற்படுத்தும் போது வறுமை என்பது நீங்கிவிடும், பொருளாதாரம் உயர்ந்து விடும், இந்த நாடே மகிழ்ச்சியாக இருக்கும். எங்கேயுமே வன்முறை இருக்காது, பெண்கள் மதிக்கப்படுவார்கள், மதிப்பு மரியாதை அதிகமாகிடும், சுதந்திரம் அதிகமாகிடும், மகிழ்ச்சி அதிகமாகிடும், ஆரோக்கியம் அதிகமாகிவிடும், புதிய சிந்தனை பிறக்கும், புதிய வாழ்க்கை முறை பிறக்கும், மனித வாழ்க்கை மேம்படுத்தப்படும், மேம்பாட்டு அப்டேட் அப்டேட் ஆகும். அதுதான் சொல்லுவாங்க.